திருச்செங்காட்டங்குடியில் மாமாத்திரர் குலத்தில் அவதரித்தவர் பரஞ்சோதியார். வீரத்திலும் மருத்துவக் கலைகளிலும் தேர்ச்சி பெற்று பல்லவ மாமன்னர் நரசிம்மவர்மனின் சேனாதிபதியாக திகழ்ந்தார். அன்று வாதாபி போரை வென்று அந்நாட்டு மன்னனை வீழ்த்தி அவ்வூர் செல்வங்களை எல்லாம் திரட்டிக் கொண்டு வந்தார். தன்னோடு கணபதி ஒன்றை எடுத்து வந்தார். வெற்றியோடு திரும்பிய பரஞ்சோதியாரை கண்ட மன்னன் பெருமிதம் கொண்டார்.
வெற்றி திலகமே வருக! எனது தந்தைக்கும் நாட்டிற்கும் பெருமை செய்தீர்.
அரசே, இவர் ஒரு சிவத்தொண்டர். இவர் வெல்ல எவரும் இல்லை.
என்ன, சிவத்தொண்டரா? இதை அறியாமல் இவரை போர் புரிய செய்தேனே.
அடியவரே, என் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று மன்னர் பரஞ்சோதியார் காலில் விழுந்து வேண்டினார்.
நான் என் கடமையை செய்தேன். இது என் உரிமை தொழில். இதில் தீங்கு உண்டோ?
இனி இப்பணியை நீங்கள் செய்ய வேண்டாம். திருத்தொண்டையே செய்து கொண்டிரும்.
மன்னரின் முடிவை ஏற்றுக்கொண்டார் பரஞ்சோதியார். திருச்செங்காட்டங்குடியிலுள்ள கணபதீஸ்வரப் பெருமானை பரஞ்சோதியார் வழிபட்டு சிவனடியார்களுக்கு செய்யும் திருத்தொண்டை வழுவாமல் செய்து வந்தார். நற்குடியில் பிறந்த திருவெண்காட்டு நங்கை என்ற அம்மையை மணந்து கொண்டார். அன்பு காட்டும் தாய் பிள்ளைக்கு அன்னமிடுவதைப் போல இருவரும் தம்மை நாடி வரும் சிவனடியார்களுக்கு இருப்பதையெல்லாம் கொடுத்து மிஞ்சம் இருப்பதை தாம் உண்பர். அவர்களுக்கு அறுசுவை கறியும் நெய், பால், தயிர், சர்க்கரை, பழம் முதலானவற்றை அன்னம் படைத்து மகிழ்ந்தனர். அடியார்களிடம் மிகுந்த பணிவோடும் தம்மை சிறுமைப்படுத்தியும் தொண்டு புரிவதனால் பரஞ்சோதியார் சிறுத்தொண்டர் என அழைக்கப்பட்டார். சிவனடியார்களுக்கு விருந்திட்டு மகிழ்ந்து வந்த இத்தம்பதியினருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு சீராள தேவர் என பெயர் சூட்டப்பட்டது. பெறுதற்கரிய மணி போன்ற மகனை அருமையாக பெற்றதினால் சிறுத்தொண்டர் பெருமகிழ்ச்சி அடைந்தார். சரியை என்பது நாம் உடலால் செய்யும் வழிபாடு. திருக்கோயிலை தூய்மை செய்தல், வண்டுகள் மொய்யாத மலர்களை திருக்கோயிலுக்கு சேர்ப்பித்தல், திருமுறையை பரவசத்துடன் பாடுதல், தீபம் ஏற்றுதல் போன்றவை இதில் அடங்கும். சிவவேடப் பொலிவு உடையவரை சிவனாகவே நினைந்து கண்டபோதே அடியேனால் செய்யத்தக்க அடிதொண்டு யாது என சம்பந்தர் திருச்செங்காட்டங்குடிக்கு வருவதை கேள்வியுற்ற சிறுதொண்டர் அவரை எதிர்கொண்டு அழைத்து வந்தார். சிறுத்தொண்டரின் பேரன்பில் மூழ்கிய திருஞான சம்பந்தர் அவரது பலவித உபசாரங்களை ஏற்று அவருடன் சில காலம் தங்கியிருந்தார். சிறுத்தொண்டரின் நட்பை தமது திருப்பதிகத்தில் சிறப்பித்து பாடி பின் விடைபெற்று சென்றார். புன்னை மரத்தில் வீற்றிருக்கும் பறவைகளே, என் தலைவனான சிவபெருமான் என்னை விட்டு பிரிந்ததால் என் உடல் பசலை நிறம் ஆனது. ஓடியாடி உல்லாசமாக இருந்த என் மகிழ்ச்சியை நீக்கி தாங்க முடியாத துன்பத்தை தருகிறான். அவனோ திருச்செங்காட்டங்குடியில் சிறுத்தொண்டர் பணி செய்ய சுடுகாட்டுள் கையில் அனலேந்தி திருநடனம் புரிகின்றான்.
பைங்கோட்டு மலர் புன்னை பைங்கோட்டு மலர் புன்னை பறவைகள் பயப்பூர பைங்கோட்டு மலர் புன்னை பறவைகள் பயப்பூர சங்காட்டம் தவிர்த்தென்னை சங்காட்டம் தவிர்த்தென்னை தவிர நோய் தந்தானே. சங்காட்டம் தவிர்த்தென்னை தவிர நோய் தந்தானே. செங்காட்டம் குடிமேய செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்டுள் அனலேந்தி விளையாடும் பெருமானே. செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய வெங்காட்டுள் அனலேந்தி விளையாடும் பெருமானே. ஏ ஏ ஏ.